Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா குள்ளநரி எல்லாமே ஒண்ணு கூடிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பா இந்த கோவா கேங் கூட போய் இந்த டப்பா அருணும் சேர்ந்துக்கிறாரு. அவரை பொறுத்தளவுல கேமரா இருக்கிறது எல்லாத்தையும் மறந்து முத்துவை அடிக்கிறது தாண்டா என்னோட பிளான் அப்படிங்கறத ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம்ல Bigg Boss பொறுத்தளவுல இந்த வீட்டுல போலியா நல்லவன் வேஷம் போட்டுட்டு அலையிறது யாரு அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டாஸ்க் வச்சிருந்தாரு. இந்த டாஸ்க பொறுத்தளவுல Vijay Tv பிரபலங்கள் எல்லாருமே போலியா இருக்கிறவங்கள சொல்ல சொன்னா இவர்தான் நல்லவர், இவர்தான் வல்லவர் அப்படிங்கிற மாதிரி பூசி மொழிகிட்டு இருந்தானுங்க. அந்த இடத்துல முத்துவா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும், எப்பா என்ன டாஸ்க் கொடுத்திருக்காங்க, யாரு போலியா நடிக்கிறாங்க அப்படிங்கறத சொல்ல சொன்னாங்க. நீங்க என்னடானா காரணம் சொல்றது அவர் ரொம்பவே நல்லவர், அவர் தான் உத்தமர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கருத்துக்களை முன் வச்சாங்க. இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல எண்பது சதவீத போட்டியாளர்கள் Vijay Tv பிரபலங்கள். எல்லா குள்ளநரிகளும் ஒன்னா சேர்ந்துகிட்டு மஞ்சரி முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேரையுமே கொதறி தள்ளிட்டானுங்க அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பா இந்த டப்பா அருணா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல காட்டு கத்து கத்துறாங்க. ஒரு வழியா டாஸ்க் எல்லாம் முடிஞ்சிருது. இந்த இடத்துல ஜாக்லினுக்கு துணையா பல இடங்கள்ல அருண் பேசுனதுனால அருண் கூட ஜாக்லின் வந்து கூட்டணி வச்சுக்கிறாங்க. அருண், உன்னை இவ்வளவு நாள் நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்டா, இப்பதான் நீ யாரு அப்படிங்கறது தெரியுது, உண்மைக்காக நீ குரல் கொடுக்கறடா, வா மச்சான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துக்கலாம், ரெண்டு பேரும் ஸ்மோக்கிங் ரூமுக்குள்ள ஒன்னா போய் தம் அடிப்போம்டா, என் தம்முல பாதி நீ அடிச்சுக்கடா அப்படிங்கிற மாதிரி கூட்டணி சேர்ந்துக்கிறாங்க. இது அதோட முடியல. Bigg Boss பொறுத்தளவுல எல்லாருமே ரூமுக்குள்ள இருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி திரைகள் போட்டு கதவெல்லாம் அடைச்சிடுறாரு. அதுக்கப்புறமா கோவா கேங் எல்லாமே உள்ள உட்காந்து புரணி பேசிட்டு இருக்குது. கோவா கேங்னா உங்க எல்லாருக்குமே தெரியும்லங்க, இந்த சீசனோட புள்ளி கேங். அதாவது ஜெஃப்ரி, சௌந்தர்யா, ஜாக்லின், ரயான் இந்த நாலு பேருமே பெட்ரூம் ஏரியால உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்க பக்கத்துல துணைக்கு உட்கார்ந்து இருக்கிறது மேனேஜர் ரஞ்சித். சூப்பர் காம்போ அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒரு பத்தரைக்கு மேல நீங்க லைவ் ஸ்ட்ரீம் பாத்தீங்க அப்படின்னா ஜெஃப்ரி அரகுற ட்ரெஸ்ஸோட படுத்திருப்பாரு, ஜாக்லின் ஜெஃப்ரிக்கு காலுகையை அமுக்கி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. ரஞ்சித்தை பொறுத்தளவுல ஜாக்லின் முதுக சொரிஞ்சுக்கிட்டு இருப்பாரு. இதை தான் நீங்க பார்க்க முடியும். இப்ப கூட லைவ் ஸ்ட்ரீம்ல பாருங்களேன், ஜெஃப்ரி நெஞ்சில சௌந்தர்யா படுத்திருப்பாங்க. ஜெஃப்ரிக்கு சும்மாவே படுக்க முடியாது, இவர் கைய வச்சு அவங்க மூஞ்சிலேயே எங்கேயாவது தடவிக்கிட்டு இருப்பாரு. இந்த சைட் பார்த்தோம் அப்படின்னா ரயான் நெஞ்சில ஜாக்லின் படுத்துக்கிட்டு ரயானை தடவிக்கிட்டு இருப்பாங்க ஜாக்லின். இந்த கோவா கேங்கோட ஹாப்பி மூமெண்ட் தான் இதெல்லாம். அதாவது இவங்களை பொறுத்தளவுல கோவாக்கு போய் எப்படி இருக்கணுமோ அதை இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு கரையில இருக்கட்டும். இந்த இடத்துக்கு இந்த டப்பா அருண் வராருங்க. டப்பா அருண் வந்த உடனே ஜாக்லின் வந்து, மச்சான் உன்னை புரிஞ்சுக்கிட்ட மச்சான், நீ நேர்மையா இருக்கிற மச்சான், உண்மைக்காக குரல் கொடுக்கிற மச்சான், இவ்வளவு நாள் நீ வந்து எல்லாருமே டார்கெட் பண்ற, ப்ரொவோக் பண்ற அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உன்கிட்ட பழகுனதுக்கு அப்புறமா தான் உன்னோட வெள்ள மனசு எனக்கு புரியுது அப்படிங்கிற மாதிரி அருண் பிரசாத்துக்கு பெரிய ஐஸை தூக்கி வைக்கிறாங்க ஜாக்லின். உடனே இந்த டப்பா அருணும் ஜாக்லின் சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி இழிச்சுக்கிட்டு இருக்கான். இன்னொரு சைடு ஆப்போசிட் ரூம்ல இருந்து இது எல்லாத்தையுமே சத்யாவும் விஷாலும் பாத்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த இடத்துல சத்யா சொல்றாரு, இந்த டமக்கு டப்பா அருணை பொறுத்தளவுல நல்லா சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருக்கான்டா. நம்ம ரூம்ல உட்காந்து நம்ம எல்லாரும் மண்டையும் கழுவுனா இப்போ கோவா கேங் கூட சேர்ந்துக்கிட்டான். எதுக்கு வாரம் வாரம் Nomination ல இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கறதுக்காக எல்லாருக்கிட்டையும் நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கான் இந்த கோமாளி அப்படிங்கறத சத்யா ஓபன் பண்றாரு. அந்த இடத்துல சொல்றது மட்டும் இல்ல, கேமராவை பார்த்து மக்களே பாத்துக்கங்க, இந்த டப்பா அருண் வந்து சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருக்கான், எல்லாரும் மண்டையும் கழுவிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கறத சத்யா கேமராவை பார்த்து பதிவு பண்றாரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா விஷாலும் அதே தான் சொல்றான். அதாவது கோவா கேங்க்கு ஆள் சேர்த்துக்கிட்டு இருக்காங்கப்பா, கோவா கேங்கோட மேனேஜர் வந்து ரஞ்சித்து தான். இப்போ ரஞ்சித்து தான் பேசி அருணையும் அந்த டீம்ல சேர்த்து விட்டுக்கிட்டு இருக்காரு. அருண் இப்படி மாறுவான்னு நான் நினைக்கல அப்படிங்கிற மாதிரி விஷால் பேசிட்டு இருக்காரு. இன்னொரு சைடு சத்யாவை பொறுத்தளவுல அப்ப இந்த வாரம் பாயாசம் ரஞ்சித்துக்கு தானா? போன வாரம் வந்து சிவா தான் எப்பவுமே கோவா கேங் கூட சுத்திக்கிட்டு இருந்தாரு, மக்கள் அவரை தூக்கி வெளியே தூக்கி போட்டாங்க. இந்த வாரம் ரஞ்சித்தை வெளியே தூக்கி போட போறாங்க அப்படிங்கிற மாதிரி சத்யாவும் சொல்லிட்டு இருக்காரு. சத்யா நீ சொல்றது நடந்துச்சு அப்படின்னா சூப்பரா இருக்கும் சத்யா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆமாங்க, இந்த ரஞ்சித் எல்லாம் என்னத்தை கிழிச்சுக்கிட்டு இருக்காரு, உள்ள நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் நல்லவரா? எவ்வளவோ பேட்டிகள் கொடுத்திருக்காரு. அவரோட உண்மையான முகம் என்ன, அவருக்கு எவ்வளவு கோவம் வரும், இவ்வளவு அமைதியான ஆள்லாம் கிடையாது அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் ஒருத்தன் அறுபது நாளா போலியா நடிச்சுக்கிட்டு இருக்கான். அதை இன்னும் மக்கள் புரிஞ்சுக்கலையா, யார் தான் ஓட்டு போடுறாங்க அப்படிங்கறதே தெரியல. என்ன பொறுத்தளவு ரஞ்சித் வெளியேறினா நல்லா இருக்கும் அப்படிங்கறது என்னோட கருத்து. அதுக்கப்புறமா கோவா கேங்ல உட்கார்ந்து இருக்கிற எல்லாருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. யாரை பத்தி பேச போறாங்க? முத்துக்குமரனை பத்தி தான் பேசுறானுங்க. இந்த இடத்துல டப்பா அருண் வந்து முத்து ஆண்கள் அணியில இருக்கும் போது அவனோட கேம் நல்லா இருந்துச்சு, இப்ப அவனால கேமே ஆட முடியல, அவனோட சோலி முடிஞ்சு போச்சு, இப்ப அதுக்காக தான் குரூப் சேர்த்துட்டு அலையிறான் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல டப்பா அருண் சொல்றாரு. உடனே ஜாக்லின் வந்து இல்லடா அப்படிலாம் அவன் டீம் சேர்த்த மாதிரி இல்ல, அவன் தனியா தான் ஆடிக்கிட்டு இருக்கான், அவனை தான் சாச்சனாவா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் பேசுறாங்க. அதாவது ஜாக்லின் வந்து கடந்த மூணு வாரங்களா செம கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. முத்துக்குமரனை எந்த இடத்துலயுமே தரம் தாழ்த்தியோ இல்லைன்னா கேவலப்படுத்தியோ பேசவே இல்லை. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஓட் பேங்க் இருக்குது அப்படின்னு நம்புற சௌந்தர்யாவையும் அவங்க வலையில போட்டு வச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல ஒரு நியூட்ரலா இருந்தோம், நூறு நாள் வேற போகணும்னா சௌந்தர்யாவையும் பகச்சிக்க கூடாது, முத்துக்குமரனையும் பகச்சிக்க கூடாது அப்படிங்கறதுல தெளிவா இருக்கிறாங்க. இருந்தாலும் மத்தவங்க மண்டையை கழுவி அவனுக்கு எதிராக தூண்டி விடுறாங்க. இந்த இடத்துல அதுதான் நடந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம அருணுக்கு சில அட்வைஸ் கொடுக்குறாங்க. அருண், நீ பல இடங்கள்ல கோவப்படுற மச்சான், கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்க, கோவப்படும் போது வார்த்தைகள் நிறைய விடுற. அது மட்டும் இல்லாம நீ, விஷால், சத்யா நீங்க எல்லாருமே சேர்ந்து முத்துக்குமரனை டார்கெட் பண்ற மாதிரியே இருக்குது. மஞ்சரியும் அவனும் பேசுற விஷயங்களை கூட நீங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக தான் இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க டார்கெட் பண்றதை பார்க்கும்போது நீங்க வாண்டடா முத்துக்குமரனுக்கு வள விரிக்கிற மாதிரி தெரியுது. Bigg Boss வீட்டுல இருந்து பாக்குற எங்களுக்கே அப்படி தெரியுதுன்னா வெளியே இருந்து பாக்குற மக்கள் கிட்ட நீ வசமா மாட்டிப்ப, தேவையில்லாம அவனை டார்கெட் பண்ணாத, பாக்குறதுக்கு படு கேவலமா இருக்குது அப்படிங்கறத ஜாக்லின் சொல்லிடுறாங்க. உடனே இந்த டப்பா அருண் வந்து நாங்க அவனை அடிக்கணும் அப்படின்னு தான் அடிச்சோம், அதுலயும் குறிப்பா என்ன பொறுத்தளவுல நான் முத்துக்குமரனை டார்கெட் தான் பண்ணிட்டு இருக்கேன், இனிமேலும் அவனை நான் தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கறத இந்த இடத்துல இந்த அருண் சொல்றான். இந்த பச்சோந்தி அருண் கிட்ட ஒண்ணுதான் சொல்லணும், இல்ல மானம் கெட்டவன, அறிவு இருக்கால உனக்கு? இவ்வளவு நாள் ஆண்கள் அணியில முத்துக்குமரன் இருந்தாம்ல, அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் கருத்து எங்கல போச்சு? எப்படி ஆண்கள் அணி ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக எல்லா டாஸ்க்குக்கும் முத்துக்குமரன் அனுப்புவாங்க. நம்ம கிட்ட சரக்கு இல்ல அப்படிங்கறது அவனுங்களுக்கே தெரியும். அதாவது இவனுங்களுக்கு யோசிக்கிற திறமையும் இல்ல, ஒரு கேம்ல எப்படி விளையாண்டு ஜெயிக்கணும் அப்படிங்கிற திறமையும் கிடையாது. Vijay Tv ப்ராடக்ட் அப்படிங்கறதுனால Vijay Tv தான் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கானுங்க. வாரம் வாரம் வர்ற ஹோஸ்டுமே இந்த டப்பாவுக்கெல்லாம் சொம்பு தூக்கிட்டு இருக்காரு. அதுல இன்னொரு பெரிய விஷயங்க, போன சீசன்ல ஒருத்திக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம். யாரு? அர்ச்சனாவுக்கு தான். அதாவது போன சீசனை பொறுத்தளவுல புள்ளி கேங் அப்படிங்கிற ஒரு கேங் இருந்துச்சு. அந்த கேங்க கதற விட்டாங்க அர்ச்சனா அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணேன். மத்தபடி அர்ச்சனா ரொம்பவே நல்லவங்க அப்படிங்கறதெல்லாம் என்னோட எண்ணமே கிடையாது. போன சீசனை பொறுத்தளவுல பிரதீப்புக்கு நடந்தது அநியாயம். அப்படி பண்ணவங்களுக்கு எதிராக அர்ச்சனா பேசுறாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் தானே தவிர மத்தபடி அர்ச்சனா கிட்ட எல்லாம் எந்த சரக்கும் கிடையாது. இப்போ இந்த அருண் பிரசாத் என்ன பண்றானோ அதே வேலையை தான் அர்ச்சனா போன சீசன்லயும் பண்ணாங்க. இப்போ அந்த அர்ச்சனாவை பொறுத்தளவுல நமக்கு மக்கள் சப்போர்ட் நிறைய இருக்குது. இந்த கோமாளி அருணுக்காக போஸ்ட் போட்டா இந்த கோமாளி அருணை எல்லாரும் நம்பிடுவாங்க, அவனுக்கு எல்லாரும் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட தரத்தை அவங்களே இழந்துகிட்டு இருக்காங்க. ஏமா உனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி கிட்டத்தட்ட நான் ஐநூறு வீடியோ போட்டிருக்கேம்மா, இப்போ உன்னையே அசிங்கமா பேச வச்சிடாத அப்படிங்கிற மாதிரி தான் அர்ச்சனாவை பார்த்து எனக்கு சொல்லணும் போலயே இருக்குது. அந்த அளவு கேவலமா முத்துக்குமரனுக்கு எதிராக வர்ற போஸ்ட் எல்லாத்தையுமே இவங்க ரீட்வீட் பண்றதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஓவரா போயிட்டு இருக்குது. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த டப்பாவை பத்தி பேசுவோம். இந்த டமுக்கு டப்பாவை பொறுத்தளவுல என்ன பர்சனலா டார்கெட் பண்ணா முத்துக்குமரன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துலயும் பதிவு பண்றான். லே மூளை கட்டவன, போன சீசன் டைட்டில் வின்னர் உன் லவ்வரா இருந்தா என்ன, உன் பொண்டாட்டியா இருந்தா என்ன, அவனை பொறுத்தளவுல அவன் என்ன சொன்னான், பேசினாலும் டைட்டில் கிடைக்கும்பா, அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் போன சீசன். போன சீசன்ல டைட்டில் வின் பண்ணவங்களே பேசிதான் டைட்டில் வின் பண்ணாங்க அப்படிங்கறத தெளிவா சொன்னானே, உன் காதுல உரைக்கலையா? உன் லவ்வர் இப்படிதான் ஜெயிச்சானே அவன் அந்த இடத்துல பதிவு பண்ணல. அர்ச்சனா அப்படிங்கிற ஏழாவது சீசன் போட்டியாளர் அவங்களோட வாய் திறமையால தான் டைட்டில் வின் பண்ணாங்க அப்படிங்கறத தெளிவா பதிவு பண்ணியிருந்தான். அதை விட்டுட்டு பர்சனலா அட்டாக் பண்றான், என்ன குத்துறான் அப்படின்னா போய் எங்கேயாவது போய் தொழல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல டபுக்கு டப்பா அருணை பொறுத்தளவுல முத்துக்குமரன் மேல செமகான்ல இருக்கான் அப்படிங்கறது மட்டும் தெரியுது. அதே நேரத்துல ஜாக்லின் வந்து வா எங்க கேங்ல சேர்ந்துரு அப்படிங்கிற மாதிரி இப்போ அவங்களோட கேங்க அதிகரிச்சுக்கிட்டே போறாங்க. பாத்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு எல்லாமே தெரியும். ஆமா தானங்க, இந்த டமுக்கு டப்பா அருணை பொறுத்தளவுல முத்துக்குமரனை மட்டுமா டார்கெட் பண்றான்? அவன் மேல இருக்கிற குறைகளை யாராவது ஒரு ஆள் சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்கள மார்க் பண்றான், இரிட்டேட் பண்றான், ட்ரிகர் பண்றான், ப்ரொவோக் பண்றான். இது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறான். கிட்டத்தட்ட இந்த சீசனை பொறுத்தளவுல அருணா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரோட கேம் பிளேயும் ஒண்ணுதான். இவங்க ரெண்டு பேருக்கும் பேச வராது, டாஸ்க் விளையாட வராது, உண்மையா இருக்கவும் தெரியாது. அதே நேரத்துல மத்தவங்களை ட்ரிகர் பண்றது, இரிட்டேட் பண்றது, ப்ரொவோக் பண்றது, இந்த வேலைகளை மட்டும்தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்த டப்பா அருண் ஜாக்லின் வலையில விழுந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் முத்துக்குமரனோட ஆதரவு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதாவது இந்த குள்ளநரிகள் எல்லாருமே தனியா உட்கார்ந்து முத்துக்குமரன் முத்துக்குமரன் அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது முத்துக்குமரனோட ரசிகர்கள் வந்து தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓட்டிங்ல வேற லெவல்ல மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம், இந்த குள்ளநெறி கூட்டம் ஜெயிக்குதா, சிங்கிளா சிங்க மாதிரி நிக்கிற முத்துக்குமரன் ஜெயிக்க போறாரா அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த குள்ளநெறி கூட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதுலயும் குறிப்பா இந்த டமக்கு டப்பா அருணை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.